ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முட்டையை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான முட்டை சுக்கா பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ரெண்டு முட்டையை பவுலில் உடச்சி இந்த மாதிரி பீட் பண்ணிக்கலாம். நம்ம இட்லி பானையில் வச்சு இதை வேக வச்சுக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் வெந்தால் போதும். கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். இது கூட தக்காளி, உப்பு இது போட்டு நல்லா தக்காளி வணங்குற வரைக்கும் வதக்கிக்கலாம். கேப்பில் நம்ம முட்டை வெந்துருச்சு, இதை கட் பண்ணி வச்சுக்கலாம் க்யூப்ஸாக. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும். பாருங்கள், வேக வச்ச முட்டை நல்லா பன்னீர் மாதிரி ரெடி ஆகிருக்கு. இதை கட் பண்ணி வச்சுக்கலாம். இதோட நம்ம வெங்காயம் தக்காளி வதங்கினதில் மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இது மூணும் போட்டு மிக்ஸ் பண்ணி லேசாக தண்ணி ஊற்றி இந்த மசாலா பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இதில் கடைசியாக பெப்பர் போடலாம். இப்போ வேக வச்ச முட்டையை இது கூடயே சேர்த்திக்கலாம். இது வந்து ரெண்டு பேருக்கு நான் ரெண்டு முட்டை செஞ்சுருக்கிறேன். நம்ம எவ்வளோ முட்டை வேணுமோ அத்தனை வச்சு செஞ்சுக்கலாம். முட்டை ஆல்ரெடி வே வெந்துருச்சு. அதனால் நம்ம ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு கடைசியாக பெப்பரும் கொத்தமல்லியும் தூவி இறக்கிடலாம். இது ரொம்ப டேஸ்டியான ஒன்று. எப்பயுமே வேக வச்ச முட்டை ஆம்லேட்டு அப்படின்னு செய்கிறதுக்கு இப்படியும் செஞ்சு பார்க்குங்க. டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ரைஸில், சப்பாத்தியில் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிக்கலாம். சுவையான முட்டை சுக்கா ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.